சித்த மருத்துவர்களாகட்டும், சித்த வைத்தியர்களாகட்டும், ரசவாதிகளாக இருக்கட்டும், எல்லாரும் தேடுற ஒரே மருந்து என்னன்னா துருசு சுண்ணம். அந்த துருசு சுண்ணத்தை எப்படி எளிமையாக செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ஆளுங்க பார்க்குறீங்க அப்படின்னாக்க இதுதான் வந்து அந்த துருசு. இந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன்லேருந்து துருசு சுண்ணம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு இந்த குரு ஜெய்நீரை வந்து நான் பயன்படுத்துகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா சொட்டு சொட்டாக இப்போ வந்து நான் கொடுக்குறேன். டெஸ்ட் டியூப் ஃபுல்லாக வெள்ளை கலரில் ஒரு மாவு மாதிரி படிச்சிருக்கேன். இதுதான் துருசு வெள்ளை. துருசு வெள்ளை இப்போ நம்ம காய வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நைட்ரிக் ஆசிட் தான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க இப்போ இந்த டெஸ்ட் டியூப்பில் வந்து நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த துருசு வெள்ளையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன். ஓகேவா? நமக்கு தெரியும் நைட்ரிக் ஆசிட்டில் செம்பு பட்டுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு.